Welcome back to Metro Madras. இன்றைக்கி கையில் ஒரு ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும் எடுத்துக்கிட்டு நம்ம இன்றைக்கி காய்கறி சந்தையில் என்னெல்லாம் நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப சூப்பராக இன்றைக்கி சந்தையில் பார்த்தீங்கன்னா கூறு வச்சு காய்கள் நல்லா சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு நான் வெங்காயம் தான் வாங்கலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருந்தேன். எஸ், இந்த கடையில் இந்த கடையில் சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆக்சுவலி இந்த அக்கா நல்லாவே வந்துட்டு சூப்பரான ஐட்டம் நல்ல ரேட்டு கொடுப்பாங்க.
சின்ன வெங்காயம் எவ்வளோக்கா? கிலோ அறுபதா?
ஆக்சுவலாக கால் கிலோ அறுபது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
கால் கிலோ கொடுங்கக்கா.
சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் கொஞ்சம் வாங்கிக்கிட்டேன். ஸோ வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா பார்த்திங்கன்னா காஞ்சிருந்தது. ஸோ இப்படி இருந்துச்சுன்னா சீக்கிரம் அழுகாது, நமக்கு கொஞ்சம் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். சாம்பாருக்கு ஸ்பெஷலாக இந்த வெங்காயம் போட்டு பண்ணுறது ரெகுலரான ஒரு விஷயம் எங்கள் வீட்டில். அதனால நான் சின்ன வெங்காயம் டெஃபினட்டாக வாங்கணும்னு சொல்லிட்டு இங்கே இந்த கடைக்கு வந்துட்டேன். ஓகே, வெங்காயம் கிட்டத்தட்ட அறுபது ரூபாய் வாங்கியாச்சு.
அரைக்கீரை இருக்குங்களா?
நெக்ஸ்ட் நம்ம கீரை வாங்குறதுக்காக போகலாம்.
முளைக்கீரை எவ்வளோ? ரெண்டு கட்டு பதினஞ்சா? ரெண்டு கட்டு தாங்க.
ஆக்சுவலி ரெண்டு கட்டு கீரை மெட்ராஸ்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கட்டை வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் கிட்ட சொல்லுவாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் கிட்ட ஆகும். ஆக்சுவலாக இங்கே நல்லாவே வந்துட்டு ஃப்ரெஷ்ஷான கீரை, அதுவும் ஒரு பதினஞ்சு ரூபாயில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் கூடையே நிறைஞ்சிருச்சு. ரொம்ப நல்ல முளைக்கீரை, தோட்டத்துலேருந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வந்து சூப்பராக இருந்தது. ஸோ நான் ஓகே மிச்ச காசும் நான் வாங்கிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து கீரை பொரியல் மாதிரி பண்ணிவிட்டு கருவாட்டு தொக்கு வைக்கிறதா தான் பிளானு. ஸோ கருவாடும் வாங்கிட்டு போயிடலாம். என்ன கருவாடு இருக்குன்னு காட்டுறேன் வாங்க.
குச்சி கருவாடு எவ்வளோண்ணா? ஐம்பது ரூபால நூறு போடுங்க.
ஆக்சுவலாக ரெண்டு ரகம் இருக்குது. நாற்பத்தஞ்சு ரூபாய் அது ஒன்று, ஐம்பது ரூபாய் அது ஒன்று. ஸோ கொஞ்சம் நயமாக வாங்கிக்கலான்னு நான் ஐம்பது ரூபாயில் வந்துட்டு நான் கட்ட சொன்னேன் கருவாடு. ஒரு ஒன்றரை கை அளவுக்கு கருவாடு தாராளமாக வச்சு கட்டி கொடுப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் ஊரில் இது வந்து குச்சி கருவாடுன்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் வந்து எப்படி நெத்திலி, குச்சி கருவாடு, இதில் எதை நீங்கள் சொல்லுவீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆக்சுவலாக அந்த கருவாட்டுக்கு கீரை பொரியல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நாளைக்கு இதை சமைச்சிடலாம் அந்த பிளானில் தான் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு நூறு ரூபாய்க்கு பத்து வகை வகையான காய்கள் இப்போ வாங்க போகிறோம். எல்லாமே கூறு வச்சுருப்பாங்க, நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ நமக்கு வேணுங்கிற காய் ஒரு கூறு ரெண்டு கூறு அந்த மாதிரி வாங்கிக்கலாம். ஸோ நான் அதில் வந்து கொஞ்சம் பெரிய காய்கறிகளாக செலக்ட் பண்ணி வாங்கினேன். காலிஃப்ளவர், வாழைப்பூ, வாழைக்காய், முருங்கைக்காய் அந்த மாதிரி. இப்போ பீன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பத்தாது, நம்ம ரெண்டு மூணு கூறு வாங்குற மாதிரி ஆயிரும். ஸோ விலை சௌரியமாக இருக்கிறப்ப நெக்ஸ்ட் டைம் வாங்கிக்கலான்னு அதெல்லாம் நான் வாங்கலை. ஸோ இப்போ வாங்கின காய்கறிகளே கூட நிறைஞ்சிருச்சு. உங்களுக்கு நான் பேக்கை காட்டுறேன் பாருங்கள். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாமே வாங்கியாச்சு. நான் ஒரு அரை கிலோ தக்காளியும் வாங்கிக்கிட்டேன். தக்காளி ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து ரூபா வந்தது எனக்கு. ஓகே, பன்னெண்டு ரூபா சொன்னாங்க, பத்து ரூபா போடுங்கக்கான்னு சொன்னேன், கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ எல்லாமே நம்ம வாங்கியாச்சு. ஆக்சுவலாக இவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்ம கொண்டு போன இரநூத்தம்பது ரூபாயில் மிச்சம் இருபத்தஞ்சு ரூபாய் இன்னும் கையில் காசு இருக்குது. சிட்டியோட கம்பேர் பண்ணுறப்ப ஒரு five hundred to seven hundred இல்லைன்னா காய்கறியெல்லாம் வாங்க முடியாது. மார்க்கெட்டில் வாங்குறதுக்கும் இந்த மாதிரி சந்தை வார சந்தையில் வாங்குறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நல்ல ஃப்ரெஷ்ஷான காய்கறி நல்ல சௌரியமாக நிறைய வாங்கிட்டோம், ரொம்ப ஹாப்பி. இத்தோட இந்த சந்தை அடுத்த வாரம் தான் போடுவாங்க.
மழை என்ன விரட்டி நினைக்குங்குள்ளையும் நான் வண்டியை விரட்டிட்டு விருட்டுன்னு வீடு போய் சேரணும். வரேன், இன்னொரு சூப்பரான வீடியோவில் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். Stay tuned with Metro Madras.